விராட் கோலி ரோஹித் சர்மா போயிட்டு ரிட்டைர்மெண்ட் அலௌன்ஸ் பண்ண சொல்லுங்கப்பா. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப்பெல்லாம் இவங்களால சுத்தமாக விளையாடவே முடியாது. ஏன் ஃபார்ம் இல்லை, ஃபிட்னஸ் இல்லை, ஒன்றுமே இல்லை. இவங்களோட சகாப்தம் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப்லாம் சுத்தம் ஒன்றுமே பண்ணவே முடியாது அப்படின்னு சொன்ன அவங்க மூஞ்சிலலாம் பார்த்தீங்கன்னா விராட் கோலி ரோஹித் சர்மா ரெண்டு பேரும் அவங்க மூஞ்சில கரிய பூசியிருக்காங்க. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூணாவது ஓடிய மேட்ச்ல இவங்களோட பார்ட்னர்ஷிப் எந்த அளவுக்கு இருந்தது, ஒரு வெறித்தனமான ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் இது வெளிப்படுத்தின மட்டும் இல்லாமல் என்னை யார் யார் விமர்சனம் பண்ணீங்களோ அவங்க மூஞ்சிலலாம் கரிய பூசுறண்டான்னு காமிச்சிருக்காங்க ரெண்டு பேருமே. அப்போ பார்த்து அதே விராட் கோலி ரோஹித் சர்மா மறுபடியும் நம்ம வந்து திரும்ப பார்க்க வச்சிருக்காங்க. இவங்கள வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப் விளையாட முடியும் அப்படிங்கிறத காமிச்சிருக்காங்க. இவங்கள்ட்ட இன்னமும் பேட்டிங் ஃபார்ம் இருக்குது, ஃபிட்னஸ் இருக்குது, ப்ரெஸ் திறமை இருக்குது, எல்லாமே இருக்குங்கிறத நிரூபிச்சிருக்காங்க. ப்ளஸ் அதை எல்லாமே தெளிவாக டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். நண்பர்களே வாங்க தெளிவாக வீடியோவில் பார்த்துடலாம். வணக்க நண்பர்களே, விராட் கோலி ரோஹித் சர்மா இவங்களோட ரெண்டு பேர்த்தோட அந்த பேரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சர்ச்சைகள் வந்து வர ஆரம்பிச்சது. எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்தியன் டீமில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப்பு விளையாட மாட்டாங்க. ஏன்னா இவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட்னஸ்ங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது, ஃபார்மும் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா ரெண்டு டி டுவெண்ட்டிலையும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஓய்வு அறிவிச்சிட்டாங்க, டெஸ்ட் மேட்சஸ்லேயும் அவங்க வந்து ஓய்வு அறிவிச்சிட்டாங்க. ஓடிஐ மேட்சஸ் மட்டும் தான் அவங்க வந்து விளையாடுறாங்க. அவங்களால ரொம்ப நாள் நிறைய ஓடிஐ மேட்ச் இந்திய அணிக்கு வந்து கிடையவே கிடையாது. அதனால் பார்த்தீங்கன்னா இது இந்த இந்த இவ்வளோ வீடு ஓடிஐ மேட்சை விளையாண்டு அவங்களால எப்படி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப்பில் அவங்களோட ஃபார்மை நிரூபிக்க போகிறாங்க, அவங்களோட ஃபிட்னஸை நிரூபிக்க போகிறாங்க, போய் உள்ளூர் கிரிக்கெட்டில் போய் விளையாடுங்கப்பா அப்படின்னு பிசிசிஐ இருக்கட்டும், ப்ளஸ் நிறைய விமர்சனங்கள் வந்து இவங்க மேலே வந்து குமிந்த வண்ணமாக இருந்தது. அதுவும் பார்த்தீங்கன்னா இவங்க டீசெண்டாக போய் நீங்களே வந்து ஓய்வு அறிவிச்சுக்கோங்க, உங்களோட சகாப்தம் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஏன்னா உங்களோட கேப்டன்சியும் வந்து பார்த்தீங்கன்னா பறிக்கப்பட்டிருக்கு அப்படின்ட்டு பல விவாதங்கள் ரோஹித் சர்மா விராட் கோலி மேலே போயிட்டு இருந்தது. ஆனால் அதற்கெல்லாம் தக்க பதிலடி கொடுக்குற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விராட் கோலி ரோஹித் சர்மா ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் ஓடிஐ மேட்சஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே பேட்டிங்கில் சொதப்புனாங்க. ப்ளஸ் அவங்க கொஞ்சம் சந்தோஷமாக இருந்திருப்பாங்க, நம்ம சொன்னதெல்லாம் சரிதான்ப்பா, இவங்க ரெண்டு பேரும் இன்னும் ஃபார்ம் அவுட்டில் தான் இருக்காங்க. ஏழு மாதத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி கொடுக்குறாங்க இன்டர்நேஷ்னல் மேட்சஸில், ஓடிஐ மேட்சஸில் என்ட்ரி கொடுக்குறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் மேட்ச் ரோஹித் சர்மா எட்டு ரன்ல அவுட் ஆகிறாரு. அதுக்கப்புறம் விராட் கோலி அதே மேட்ச்சில் கோல்டன் டக் அவுட் ஆகிறாரு. அதுக்கு அடுத்த ரெண்டாவது ஓடிஐ மேட்சஸில் வந்து பார்த்தீங்கன்னா விராட் கோலி மறுபடியும் கோல்டன் டக் ஆகிறாரு. ரோஹித் சர்மா எழுபது ரனுக்கு வந்து நல்ல ஒரு ஃபார்மை மறுபடியும் வெளிப்படுத்தினார். ஆனால் மூணாவது ஓடிஐ மேட்சஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரோட மூஞ்சிலும் கரிய பூசுறதுக்கான ஒரு தருணம் அப்படின்ட்டு காத்துக்கிட்டு இருந்த மாதிரி இருந்தது. சிட்னியில் இருந்த மூணாவது ஓடிஐ மேட்சஸில் ஆஸ்திரேலியா இரநூத்தி முப்பத்தாறு ரன் அடிப்பாங்க. ப்ளஸ் அதை சேஸ் பண்ண ஆரம்பித்த இந்திய அணி ஸ்டார்டிங்லேயே அறுபது ரனுக்கு ஒரு விக்கெட்டை இழந்துருவாங்க. இந்தியன் சுப்மன் கில்லோட விக்கெட்டை இழந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் ரோஹித் சர்மா விராட் கோலி இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு பார்ட்னர்ஷிப்புகளை பில்ட் பண்ணி ஒரு முனையில் ரோஹித் சர்மா ப்ளஸ் அட்டகாசமான அடியை வெளி வெளிப்படுத்துவார். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சேசிங்கில் கிங் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்குனே பிறந்த மனுஷனா விராட் கோலி தான். ப்ளஸ் மறுபடியும் வந்து அவர் யார் நான் கிங்குங்கிறத நிரூபிச்சிருக்காரு. அவரு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்புனாரு. இவங்க ரெண்டு பேர்த்தோட அருமையான ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக இந்தியாவுக்கு வெற்றி பெற செய்தது. நூறு இரநூத்தி முப்பத்தி ஏழு ரன் அசால்ட்டா சேஸ் பண்ணி வின் பண்ணாங்க. ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றியும் பெற்றுட்டாங்க.
ஆனால் ரோஹித் சர்மா ஒரு அருமையான ஹண்ட்ரடை வந்து பதிவு பண்ணார். ப்ளஸ் விராட் கோலியும் பார்த்தீங்கன்னா சேசிங்கில் கிங்கிறத காமிச்சார். இவங்க ரெண்டு பேர்த்தோட பார்ட்னர்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் என்னத்தை நிரூபிச்சிருக்குன்னா, நாங்கள் வந்து ஓடிஏ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப்பில் கம்பல்சரி விளையாடுவோம் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. யார் யாரெல்லாம் எங்கள்கிட்ட ஃபிட்னஸ் இல்லை, ஃபார்ம் இல்லை, எங்களால் இனிமேல் விளையாட முடியாது, வயசு வேறு ஆகிட்டு இருக்கு அப்படின்ட்டு சொன்னவங்க மூஞ்சிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்படி விளையாடுவோம், எங்கள்கிட்ட இன்னமும் இந்த பேட்டிங் ஃபார்ம் இருக்குது, எங்கள்கிட்ட இன்னும் ஃபிட்னஸ் இருக்குது, எங்களால் ஓட முடியும் அப்படிங்கிறத காமிச்சிருக்காங்க. ரெண்டு பேர்த்தையுமே ரெண்டு பேருமே காமிச்சிருக்காங்கன்னு சொல்லி வேணும். அந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமான ஒரு பர்ஃபார்மன்ஸுங்கிறது அந்த மேட்ச்சில் ரெண்டு பேருமே வந்து வெளிப்படுத்தினாங்க. இதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா அந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா மேன் ஆஃப் the மேட்சும் அவர் தான் வாங்கினார். மேன் ஆஃப் the series அந்த சீ அந்த சீரீஸ் ஃபுல்லாக வந்து சீரீஸும் அவர் தான் வந்து வாங்கினார். அந்த மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் ரோஹித் சர்மா விராட் கோலிகிட்ட பேசினதுக்கப்புறம் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப் விளையாட ஆசைப்படுறோம், அதற்கான முதல் அடித்தளம் தான் இது. நாங்கள் எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப்பில் விளையாடணும்னு ஆசைப்படுறோம், அதுக்கு இப் இப்போ இருந்தே ஆரம்பிச்சிடும், இந்த மாதிரி தான் எங்களோட கேம் பிளான் இனிமேல் இருக்கும், இன்டென்ட்டும் இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்ட்டு தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேட்டியில் வந்து ரோஹித் சர்மா வந்து சொல்லியிருப்பார். அதனால் கம்பல்சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப்பில் இவங்களோட பேரை முதல்ல எழுதி வச்சுக்கங்க. விராட் கோலி, ரோஹித் சர்மா பிளேயிங் லெவன்ஸில் கம்பல்சரி இருப்பாங்க. மற்றபடி மற்ற பிளேயர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வரிசையில் வருவாங்க. அதனால் விராட் கோலி, ரோஹித் சர்மா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப்பில் கம்பல்சரி இருக்கிறது உறுதி அப்படிங்கிறது அவங்க வந்து ஸ்டேட்மெண்ட்டை நிரூபிச்சிட்டாங்க. அடுத்து சவுத் ஆப்பிரிக்கா கூட மேட்ச் இருக்குது, ஓடிஐ மேட்சஸ், அதுலேயும் பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக ஆடுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒரே ஒரு ஃபார்மேட் தான் ஆடுறாங்கனால அது இந்தியாவில் நடக்குது. சும்மா மாசு காட்ட போகிறாங்க இந்தியாவில் எந்த அளவுக்கு. அதுவும் குறிப்பாக ஒரு விஷயத்த நான் சொல்லியே ஆகணும், ரோஹித் சர்மா, விராட் கோலி ஆஸ்திரேலியாவில் இதான் கடைசி மேட்ச் அப்படின்ட்டு கமெண்ட்ரியில் சொல்லுவாங்க. அந்த கமெண்ட்ரியை கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர், அதாவது ஆஸ்திரேலியாவில் இருக்க கமெண்ட்ரி பண்ணக்கூடிய ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக எமோஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா அழுவார். அந்த எமோஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இந்திய ரசிகர் நமக்கே எந்த அளவுக்கு, அதாவது அந்த மூமெண்ட்டை நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், உங்களுக்கே பயங்கரமாக ஒரு எமோஷ்னலாக ஒரு கண்ணீர் வந்திருக்கும். ஏன்னா எம்எஸ் தோனி எப்படி வந்து விடைபெறும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்ததோ அதே மாதிரி இவங்க ஒவ்வொரு தருணமும் வந்து நமக்கு ரொம்ப கஷ்டத்தை தான் கொடுக்குது. இவங்க வந்து டி டுவெண்ட்டில விடைபெற்றுட்டாங்க, ப்ளஸ் டெஸ்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியேறிட்டாங்க. இப்போ ஓடிஐ மட்டும் தான் விளையாடுறாங்க. இது ஓடிஐலேயும் இவங்க இவங்களை நம்மளால் பார்க்க முடியலன்னா நம்மளோட கிரிக்கெட் அந்த ரொம்ப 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 மிஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. கிரிக்கெட்டில் இவங்க இல்லாத மேட்சஸை பார்க்கறதுக்கும் இவங்க ரெண்டு பேருமே கிரிக்கெட்டுக்குள்ள உள்ளே இருக்கும்போது விளையாடும் போது பார்க்குற இன்ட்ரெஸ்ட் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு நீங்கள் உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ப்ளஸ் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எமோஷ்னலும் இவங்களுக்கும் அந்த கிரிக்கெட்டுக்கும் நம்ம ரசிகர்களுக்கும் பயங்கரமான ஒரு எமோஷ்னல் வந்து கிரியேட் பண்ணுது. கம்பல்சரி அந்த அளவுக்கு ஒரு பாண்டிங்கை உருவாக்குறாங்க. ப்ளஸ் இவங்க வந்து ஜீரோ ரன் அடித்தாலும் சரி, ரன்ஸை ஒரு ரன் கூட அடிக்காமல் இருந்தாலும் சரி, இவங்க வந்து இந்தியன் டீமில் உள்ள என்ட்ரி கொடுத்தாவே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பயங்கர ஒரு புத்துணர்ச்சியாக இருக்குது. ரோஹித் சர்மா, விராட் கோலிடா அப்படின்ட்டு பேரை கேட்டாலே இந்த மேட்ச்ல விளையாடுறாங்கன்னு கேர கேட்டாலே நமக்கு அவ்வளோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷத்தை வந்து ஏற்படுத்துனாங்க ரெண்டு பேருமே. அதனால விராட் கோலி, ரோஹித் சர்மா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப் கம்பல்சரி விளையாடும், அவங்க பேரை எழுதி வச்சுக்கோங்க. அவங்களே ஆசைப்படுறாங்க. சுனில் கவாஸ்கரும் சொல்லிட்டாரு, அவங்கள கம்பல்சரி வந்து பிளேயிங் லெவன்ஸ்ல எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பிசிசி வேர்ல்டு கப் ஒரு பெரிய டோர்னமெண்ட்டு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப் சவுத் ஆப்பிரிக்காவில் நடக்குது. அப்படிப்பட்ட சவுத் ஆப்பிரிக்காவில் நடக்கக்கூடிய வேர்ல்டு கப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சீனியர் பிளேயரான விராட் கோலி, ரோஹித் சர்மா கம்பல்சரி இருந்தே ஆகணுங்க. அவரு அவங்கள்ட்ட இருக்க திறமை ப்ளஸ் அவங்களோட கேப்டன்சி, அவங்களோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ், எப்படி எந்த இடத்துல பவுல் பண்ணும், எந்த எந்த ஃபவுலருக்கு எந்த மாதிரியான பவுல் பண்ணும், எந்த இடத்துல பிச் பண்ணும், அந்த மாதிரி எல்லா டீட்டெயிலும் வந்து பார்த்தீங்கன்னா கரைச்சி குடிச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து அதாவது டீமுக்குள்ள இந்தியன் டீமுக்குள்ள என்ட்ரு கொடுக்கும்போது அவங்களுக்கு ஹெட் அவங்களுக்கு கேப்டனாக இருந்தது எம்எஸ் தோனி. அவர்கிட்ட இருந்து எவ்வளோ பாடங்கள் அவங்க அவர் எம்எஸ் தோனிக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ மேட்ச் அவங்க ரெண்டு பேரும் விளையாடி இருப்பாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ப்ளஸ் அவர்கிட்ட இருந்து எல்லாமே நல்லாவே தெளிவாக கற்றுருக்காங்க. விராட் கோலி, ரோஹித் சர்மா அவங்களோட கேப்டன்சியாக இருக்கட்டும், பேட்டிங்காக இருக்கட்டும், ப்ளஸ் எல்லாமே தெளிவாக கற்றுருக்காங்க. அதே மாதிரி இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டே இருந்து சுப்மன் கில் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு ஆவே ஆகணும். ஏன்னா மூணாவது ஓடி மேட்ச்சில் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, ரோஹித் சர்மா, ஹர்ஷித் ராணா ரெண்டு பேரும் பேசுவாங்க. இந்த இடத்துல நீ பிச் பண்ணுற தம்பி, உனக்கு விக்கெட் கிடைக்கும் அப்படின்னு ரோஹித் சர்மா சொல்லுவார். அதே மாதிரி அடுத்த பாலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹர்ஷித் ராணாவுக்கு விக்கெட் கிடைக்கும். அதனால அனுபவங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் அனுபவத்தை கம்பல்சரி சுப்மன் கில் வந்து பயன்படுத்தி ஆகணும். அவங்களோட அனுபவத்தை இவர் எந்த அளவுக்கு யூட்டிலைஸ் பண்ணுறாலோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஜென்ரேஷனுக்கு வேற லெவல் கேப்டன்சியாக மாறுறதுக்கு சுப்மன் கில்லுக்கு நல்ல ஒரு வாய்ப்புங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப்பில் ரோஹித் சர்மா, விராட் கோலி கம்பல்சரி இருந்தே ஆகணும். பெரிய டோர்னமெண்ட்டு ப்ரெஷர் ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். எந்த மாதிரியான பிளேயருக்கு எந்த மாதிரியான பவுல் பண்ணணும், எந்த மாதிரியான பிளேயர் எந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா நுணுக்கமாக கரைச்சி குடிச்சிருக்காங்க. இவங்க இல்லாத இந்திய அணி, இவங்க இருக்கும் போது இந்திய அணியை பார்க்குற விதமும் இருக்குது, இவங்க இல்லாத இந்திய அணியை பார்க்குற விதமும் இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் இந்திய அணியில் இருந்தாவே மற்ற டீமுக்கெல்லாம் கொஞ்சம் அல்லு விடும். இவங்க இல்லைன்னா கொஞ்சம் அசால்ட்டாக நினைப்பாங்க. அதனால இவங்க ரெண்டு பேரும் இருந்தாவே பார்த்தீங்கன்னா மற்ற டீம்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மரண பயத்தை உண்டாக்குறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மிச்சில் மார்ஷே சொல்லியிருக்காரு, இந்த மூணாவது ஓடிய மேட்சஸ் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு, நாங்கள் ரெண்டுக்கு ஒன்று அப்படிங்கிற கணக்கில் இந்த சீரீஸை வின் பண்ணி இருந்தாலும் இருந்த நம்பர் ஒன்று அணி அப்படின்னா கம்பல்சரி நான் வந்து இந்தியாவை தான் சொல்லுவேன் அப்படின்னு காமிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்து வருஷத்துக்கு முன்னாடி எந்த ஒரு விராட் கோலி, ரோஹித் சர்மா நம்ம வந்து பார்த்தோமோ அதே ரோஹித் சர்மா, விராட் கோலி வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம வந்து அதே மாதிரி வந்து ஃபீல்டில் இறங்கி செய்கிறாங்க, விளாடுறாங்க, வெறித்தனமாக விளாடுறாங்க அப்படின்ட்டு மிச்சில் மார்ஷே சொல்லியிருக்காரு, புகழ்ந்து பேசியிருக்காரு. சும்மா வேற லெவலாக இருக்குது. விராட் கோலி, ரோஹித் சர்மா பற்றி நம்ம நம்மளோட பிசிசிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புரிதல் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்தாக இருக்குது. ஏன்னா இவங்களோட வயசு அதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்களே தவிர இந்த ஒரு வேர்ல்டு கப் தான், இதுக்கப்புறம் அவங்க அவங்களே டீசெண்டாக ரிட்டைன்மெண்ட் ஆகிட்டு போயிட்டே இருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி வேர்ல்டு கப்பு விளையாட போகிறாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர் தான் விளையாட போகிறாங்க, அதுக்கப்புறம் இவங்களே ரிட்டைன்மெண்ட் ஆயிடுவாங்க. அதுக்குள்ளே ஏன் இவங்களை போட்டு வாடா படுத்துறீங்க, ஓய்வு அறிவிச்சிருங்க, அதை பண்ணிருங்க, இது பண்ணிருன்ட்டு அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு விளா விளையாண்டுட்டு வேர்ல்டு கப் விளையாண்டுட்டு அவங்க அந்த கப்பை அடிச்சுட்டு அந்த சந்தோஷத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரிட்டைன்மெண்ட் ஆனாங்கன்னா இன்னமும் சூப்பராக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேர்ல்டு கப்பில் எப்படி அவங்க ரிட்டைன்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணாங்களோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப்லேயும் அவங்க ரிட்டைன்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு போகிறாங்க. அவங்கள ஏன் போட்டு நெருக்கடியில் போட்டு தள்ளுறீங்கன்னு எனக்கும் ஒன்றும் புரியவே மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்த நம்ம வந்து சொல்லியே ஆகணும். விராட் கோலி, ரோஹித் சர்மா மாதிரி ஒரு பெரிய பிளேயர் வந்து கிரிக்கெட்டில் விளையாடும் போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால வந்து கம்பல்சரி நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸுங்கிறது கொடுக்க முடியும். இந்தியனுக்காக அவங்க வந்து எவ்வளவோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, நிறைய ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க, நிறைய பேட்டிங்கில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. கிங் கோலி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சேசிங் பண்ணி கொடுத்துருப்பாங்க இந்திய அணிக்கு.
அப்படிப்பட்ட பிளேயரை வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் ஏன் வந்து அவங்கள மறுக்கிறீங்கன்னே தெரியல. அவங்க வந்து டீசெண்டாக இந்திய அணிக்காக நிறைய பங்களிப்பை கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் அவங்கள அதே மாதிரி எந்த அளவுக்கு இந்திய அணிக்காக பங்களிப்பு கொடுத்தாங்களோ அதே மாதிரி இந்திய பிசிசியும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணி கடைசியில் அவங்க வேர்ல்டு கடைசி இந்த வேர்ல்டு கப் தான் அவங்களுக்கு கடைசின்னு தெரிஞ்சு போச்சு. அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அவங்கள வேர்ல்டு கப் விளையாட வச்சு ஜெயிக்கிறோம் தோக்குறோம், வேர்ல்டு கப் வின் பண்ணுறோம் தோக்குறோம், ஆனால் அவங்க வேர்ல்டு கப் விளையாட வச்சு அவங்களுக்கு நல்ல ஒரு சென்டாப்பை கொடுத்துட்டு அவங்கள வெளியில் அனுப்புனீங்கன்னா அதுதான் நீங்கள் வந்து அவங்களுக்கு கொடுக்குற ஒரு மரியாதையாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்தையும் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. ரோஹித் சர்மா, விராட் கோலி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப்பில் விளையாடுவாங்க, அதுக்கான உறுதிங்கிறது அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா காமிச்சிருக்காங்க. மூணாவது வேர்ல்டு கப், மூணாவது ஓடிஐ வேர்ல்டு ஓடிஐ மேட்சஸில் ஆஸ்திரேலியாக்கார மேட்சஸில் வேறு மாதிரி வந்து பேட்டிங் பர்ஃபார்மன்ஸுக்கு கொடுத்துருக்காங்க. உங்களோட கருத்தையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ரோஹித் சர்மா, விராட் கோலி மாதிரி அவனோட பிளே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப்புக்கு வேணுமா வேணாமா? கம்பல்சரி நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye bye friends.